வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த வலைதள பதிவு ஒன்று நோனிங்கிற ஒரு பழத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. இருந்தாலும் இப்போ படித்ததுனால் புதிதாக உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நோனி பழம் இது என்னெல்லாம் செய்யும்னு பார்த்தோம்னா, அழகு ஆரோக்கியம் ரெண்டையும் கட்டி காக்கும் அற்புத பழம் நோனி பழம். இதை நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கால அதை நான் டூ கே கிட்ஸு என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, அந்த கிட்ஸுக்கெல்லாம் இது தெரியாததுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. பல ஆரோக்கிய நன்மைகள் கொண்டது. இதன் நன்மைகளை பற்றி அறிந்தால் ஒரு முறையாவது இந்த பழத்தை உபயோகித்து பயன்பெறுவது நல்லது என்று நீங்கள் நினைப்பீர்கள். நோனி பழத்தின் நன்மைகளை பார்ப்போன்னா பார்க்க போனால், பொதுவாக பழங்கள் ஊட்டச்சத்து மிகுந்தவை. அவை நமது உடலுக்கு நன்மை பயக்கின்றன என்பது பலரும் அறிந்த விஷயமே. ஆனால் மற்ற பழங்களை விடவும் நோனி பழமானது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ளது. இளமையான தோற்றம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் இந்த பழம் உதவுகிறது. பலருக்கு இந்த பழத்தின் பெயர் புதிதாக இருக்கும். இந்த பழம் அதிகமாக பயன்பாட்டில் இல்லை. ஆனால் ஆயுர்வேதத்தில் முக்கியமான பழமாக நோனி உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய பழமாக நோனி உள்ளது. இந்த பழத்தின் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. உடல் உயிரணுக்கள் மீண்டும் உருவாக்குவதற்கு இந்த பழம் மிக பெரிய பயனை கொடுக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. நோனி பழமானது விட்டமின் சி நிறைந்ததனால் இந்த உயிரணுக்களை மீண்டும் உருவாக்கும் தன்மை அதிகமாக இந்த பழம் கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே vitamin A, vitamin B three மற்றும் இரும்பு சத்து போன்ற சத்துக்களும் அதிகமாக உள்ளது. இவை அனைத்தும் உடலின் உள் ஆரோக்கியத்தை பயன்படுத்துவதோடு சரும அழகை, அதாவது ஸ்கின் டோனிங்க்கும் உதவுகிறது. நோனி பழத்தின் ஆரோக்கிய நன்மைகள் இன்னும் பார்த்தோம்னா, நீரிழிவு நோய்க்கான எதிர்ப்பு பண்புகளை அதிகமாக இது கொண்டிருக்கிறது. யாராவது நீரிழிவு நோயை தடுக்க விரும்பினாலோ அல்லது அந்த நோய் அபாயத்திலிருந்து விலகி இருக்க விரும்பினாலோ அவர்கள் நோனி பழச்சாறு உபயோகமானதாக இருக்கும். மேலும் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அதை கட்டுப்படுத்த முடியாத முடியாமல் கஷ்டப்படுறவங்க நோனி பழத்தின் சாறை பயன்படுத்தலாம். இதை மூன்று வாரங்கள் பயன்படுத்துவதனால் மூலம் உடலில் இரத்த சர்க்கரை அளவு குறைக்க முடியும்னு சொல்கிறாங்க ஒரு ஆராய்ச்சியில். நோனி பழத்தின் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆன்டி பாக்டீரியல் மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் உள்ளது. அவை சரும மேம்பாட்டிற்கு உதவுகிறது. நோனி பழச்சாறு குடிப்பது என்பது உங்கள் இரத்தத்தில் உள்ள நச்சுத்தன்மையை மாற்ற உதவுகிறது. மேலும் இது குடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கிறது. இதனால் உங்கள் சருமம் அழகாக இருப்பதற்கு உதவுகிறது. கீழ்வாதம் அனுபவிக்கும் மக்களுக்கு அந்த வலியை பற்றி அவங்க உணர்வாங்க. தினமும் வலியை அனுபவித்து கொண்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. நோயால் உடலில் ஏற்படும் குறைபாடுகள் மற்றும் பல சிக்கன ஒரு சிக்கலான ஒரு பிரச்சனையாக இருக்கும். நோனி பழச்சாறு சேர்ப்பதன் மூலம் அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் சமாளிக்க முடியும். உணவு குறித்து ஒரு ஆராய்ச்சியில் இந்த கீழ்வாதத்துக்கும் நோனி உதவுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தலைமுடி ஆரோக்கியத்திற்கும் பெண்கள் தலைமுடிக்கும் அதிகமான வியர்வையை கட்டுப்படுத்துவதற்கும் உச்சந்தலையில் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் மயிர்கால்கள் சேதமடையாமல் இருப்பதற்கும் இந்த நோனி பழம் உதவுகிறதுன்னு சொல்கிறாங்க. இந்த உச்சந்தலையில் ஏற்படக்கூடிய அரிப்பு, பொடுகு போன்ற பழங்களை நோனி பழச்சாறு குடிப்பதால் நாம் விலக்கிக் கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. இந்த பழச்சாறில் பாக்டீரியா எதிர்ப்பு, ஆன்டிஃபங்கல் எதிர்ப்புகள்லாம் இருக்கிறதுனால மிகவும் பயனுள்ளதுன்னு சொல்கிறாங்க. நம்மளில் பல பேர் பல நாள் சோர்வாக இருப்பதை உணர்கிறோம். சோர்வுக்கான முக்கிய காரணம் இரும்புச்சத்து குறைபாடு. இரத்தத்தில் இரும்புச்சத்து குறையும் போது இரத்த சோகை வழிவகுக்கும். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் அதிகமாக இரத்த சோகையால் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு நோனி பழச்சாறு ரொம்ப உதவியாக இருக்கும் லாக்டேஷன் பீரியடில். எனவே உங்களுக்கு ஆற்றல் குறைவாக இருப்பதாகவோ அல்லது சோர்வாக இருப்பதாகவோ உணர்ந்தால் உடனே நோனி பழச்சாறு எடுத்துக்கொள்ளலாம். அதிக யூரிக் அமில பிரச்சனை என்பது வயதானவர்களுக்கு ஏற்படும் பொதுவான ஆரோக்கிய பிரச்சனைகள் ஒன்றாகும். இந்த பிரச்சனையால் நோய் எதிர்ப்பு மண்டலமானது அதிகமான அளவில் பாதிக்கப்படாது என்றாலும் இது உடலில் வேதனையை ஏற்படுத்தக்கூடியது. யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறத கேள்விப்பட்டீங்கன்னா அவங்கள கொஞ்ச நாள் நோனி ஜூஸ் குடிக்க சொல்லி பாருங்கள். அந்த யூரிக் அமில பிரச்சனை சுத்தமாக தீர்ந்து போகும். இது இல்லாமல் பருவமழை காலமானது பல்வேறு நோய்களை ஏற்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி நேரங்களில் சளி, ஜுரம், கா காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு இதெல்லாம் வரும். இதெல்லாம் தடுக்கிறதுக்கு கூட இந்த நோனி பழம் உதவுகிறது என்று சொல்கிறாங்க. இது பெரிய ஏதோ வெளிநாட்டிலேருந்து வந்த பழம்ங்கிற மாதிரி ஒரு பில்டப் இருக்கும். ஆனால் சின்ன வயசில் நான் வாழ்ந்த கோட்டுச்சேரியில் நிறைய இடங்கள் இந்த நோனி மரம் இருந்தது. நுணா மரம்னு சொல்லுவோம் நாங்கள். அந்த பழம் கருப்பாக இருக்கும், கொஞ்சம் அசட்டுத்தனமான புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். நிறைய கீழே விழுந்து அந்த தரையே ஒரு மாதிரி இருக்கும் அந்த பழத்தோட கரை படிந்து. இந்த மரம் எனக்கு ஏன் ரொம்ப ஆர்வமாக நான் சொல்கிறேன்னா, இந்த மரத்தை தேடி குயில்கள் வரும். நிறைய குயில் அடிக்கடி வரும் அந்த இடத்துக்கு, நிறைய பறவைகள் வரும். அதனால் நான் அந்த காலத்தில் பறவை வேட்டையாடுறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு. அப்படி நிறைய குயில் அடித்த இடம்னா அது நம்மளோட நுணா மரம் தான் சொல்லலாம். அதனால் பழைய நினைவுகளுடன் வாழ்க வளமுடன்.